கர்மா அப்படின்ற ஒரு கான்செப்ட் எப்படி உருவாச்சு, அந்த பேசிக்ஸ் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஃபர்ஸ்ட் இங்க source of energy. Source of எனர்ஜினா என்ன? அது நம்ம எந்த வடிவத்துலனாலும் பார்க்கலாம். கடவுள், இறைவன், நேச்சர், எக்ஸிஸ்டன்ஸ், இருப்பு நிலை, பரமாத்மா, பரபிரம்மம். ஸோ பரமாத்மாலேருந்து பிரிஞ்சு வந்த ஜீவாத்மா தான் நாம் எல்லாரும். நாம் எல்லாருமே டேரக்டா மனித பிறவி எடுத்திருப்போம்னு நினைக்கிறீங்களா? ஒரு செல் உயிரினத்துல இருந்து ஆறு அறிவு மனுஷன் வரைய நாம இப்ப வாழ்ந்துட்டு இருக்கிற இந்த பிறப்பு வரைக்கும் நம்மளுடைய கர்ம வினைகளை எல்லாத்தையுமே சேர்த்து வச்சிருக்கிற ஒரு கலெக்டிவ் ஆஃப் இன்ஃபர்மேஷன்ஸ், அது பேரு தான் வந்துட்டு கர்ம வினை பதிவுகள் அப்படின்னு சொல்றாங்க. அந்த கர்ம வினை பதிவுகள், கலெக்டிவ் ஆஃப் இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்கு இல்லையா, அது எல்லாமே ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸ் அப்படின்ற ஒரு இடத்துல வந்துட்டு சேவா இருக்குமா. ஒன்ஸ் இப்போ ஒரு மனிதனுக்கு வந்துட்டு டெத்து நடக்குது அப்படின்னா அங்க ஒரு ஆத்மா வந்து வெளியேறி போயிடும். அந்த உடல் மட்டும்தான் அழியப்படுது, அவர் அங்க அழியப்படலை. அந்த ஆத்மா வெளியில போறப்போ அங்க உள்ள ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸ் எல்லாத்தையுமே வந்துட்டு ரீட் பண்ணுவாங்க, சரியா? அங்க உள்ள அவருக்கான பதிவுகள் எல்லாமே அங்க ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸ்ல இருக்கும் இல்லையா, அதை பேஸ் பண்ணி தான் அவருக்கு வந்து நெக்ஸ்ட் பர்த் கொடுக்கப்படுது. அடுத்த பிறவி அப்படின்ற ஒரு கான்செப்டே இங்க வரப்படுது. இப்போ நம்ம இந்த கர்மாவை வந்துட்டு எப்படி வந்துட்டு கழிக்கிறது அப்படின்னா, நிஷ்காமிய கர்மால ஞானிகள், யோகிகள், ரிஷிகள் சொல்லி வச்ச விஷயம் என்ன அப்படின்னா, நன்மைகள் பண்ணணும், சேவை பண்ணணும். அது வந்துட்டு ஒரு பர்பஸ்க்காக பண்ணக்கூடாது. நம்ம நல்லது பண்ணால் நமக்கு புண்ணியம் கிடைக்கும் அப்படின்ற ஒரு பேசிஸ்ல பண்ணோம் அப்படின்னா அது வந்து காமிய கர்மால போயிடும். நல்லது அதிகமாக பண்ணணும். அந்த கிரெடிட்ஸ் எல்லாமே கடவுள்கிட்ட கொடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்துட்டு பாவமும் சேராது, புண்ணியமும் இருக்காது, குட் அண்ட் பேட்ஸ் இல்லாமல் டோட்டலி கர்மா அப்படின்ற ஒரு இதே வந்துட்டு நல்லிஃபை ஆயிட்டு நமக்கு லாஸ்ட்டாக என்ன கிடைக்கும்னா லிபரேஷன், முக்தி அப்படின்ற ஒரு பாதையை நோக்கி நம்ம நகர்ந்து போயிட்டு இருப்போம்.